கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பொறாமை தெரிஞ்சவங்க தான் படுவாங்க, தெரியாதவங்க பட மாட்டாங்க. நீங்கள் அம்பானி மேலே பொறாமைப்படுவீங்களா? ஏன் பட மாட்டீங்க? ஏன்? அம்பானி அம்போனி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. யாரை தெரியுமோ அவங்க மேலே தான் எனக்கு பொறாம பட முடியும். தெரியாதவங்க மேலே எப்படி பொறாம பட முடியும்? அதனால என் மேலே யார் தான் பொறாமப்படுவாங்க? இப்போ கண்ணன் வீட்லேயே இருந்தானே என் மேலே பொறாமப்படுவான். அவனை கூட சேர்ந்து குடிக்க, அவனுக்கு காலை கொடுக்க, அவன் காலை அமுக்கணும்னு என்ன ஆயிட்டான் அவன்? பொறாமப்படுற அளவுக்கு வந்துட்டான் அவனை பார்த்து. அவனை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா அதுக்காக நான் யாரையும் வைக்காம இருக்க முடியுமா என்ன? அது அவன் பிரச்சனை. பொறாம போடுறவங்க நிறைய பேர் வரட்டும், நமக்கு என்ன பிரச்சனை? என்னை பார்த்து யார் பொறாமப்பட்டா யாருக்கு என்ன வந்தது? நான் ஒரு வான்கோழி, இல்லை நான் ஒரு மயில், இதில் பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்குது? எனக்கு தோகிறது விரிச்சு ஆடுறேன், அவ்வளோதான். அப்படிதானே? அதனால் பொறாமப்பட்டால் நீங்கள் அதெல்லாம் துக்கப்படுறதுக்கு இல்லை. பொறாமை சொ பொறாமையோ கோபமோ சண்டையோ யாருக்கு வரும்? தெரியாதவங்க மேலே யாருன்னா விருப்பம் ஆவாங்களா? தெரியாதுங்க. இப்போ சிலு சுமிதா சின்ன ட்ரெஸ் போட்டுன்னு நேற்று ராத்திரி உங்கள் அம்மா பாட்டுக்கு டான்ஸ் இப்படி ஆடினா அப்படின்னு எந்த பொம்பளைன்னா பொறாமப்பட்டு அழுவாளா? அதுவும் கமலஹாசனா கூட ஆடுனுக்கிறா, என்ன கூட அவரை கூட என்னவே பண்ண முடியல. ஏன் பொறாமப்படவே இல்லை? தெரியாது. பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே தான் பொறாமப்பட முடியும். புரியுதா? வேற யாருன்னா வேற்றுக்கிரக வாசி மேலே பொறாமப்பட முடியுமா? இப்போ நான் நைட்டில் தூங்கும் போதெல்லாம் வேற்றுக்கிரக வாசி கூட உர வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோ. நான் இங்கே இருக்கிற எவனா பொறாமப்படுவா? ஏன்? நான் சொன்னதான் ஆச்சு. நான் வந்து சொல்லணும், நீல கண்ணு, மஞ்சள் கலர்ல உடம்பு, நீல கலர்ல உடம்பு இல்லை. நீ படம் பார்த்துட்டு நீ அவதார் பார்த்துட்டு தப்பா நான் பார்த்த பொம்பளை அது கிடையாது. ஏன் சொன்னா கூட என்னதான் சொல்லுவா? அவனுக்கு தெரிஞ்ச ஆளெல்லாம் சொல்லுவா, நோ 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 கிடையாது. மஞ்சள் கலரு, நீல கலர்ல கண்ணு. ஆமா கண்ணு நீளம், ஆமா ஃபுல்லாவே நீளமா மட்டும்தான் இருக்குது. இதோ பாரு, அதுதான் நீளம்லாம் வச்சுக்கிறேன். வேற்றுக்கிரக வாசி கூட வாழ்ந்துங்கிறேன், அவளுக்கு எனக்கும் அவ்வளோ உறவு, நீ எல்லாம் எதுக்குன்னு சொல்லி பாறேன். போய் சொல்கிறேன். பக்கத்து வீட்டுக்கு பொம்பளை மேலே எனக்கு ஒரு ஆசையாகுது, அவளை கூட ரொம்ப பேசிக்கிறேன்னு சொல்லி பாறேன். ஆமாம், உனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அவங்கள? என் பொண்டாட்டி அவங்க வந்து உங்ககிட்ட பேசிட்டா சில்லுன்னு ஆயிடுவே நீ. நான் டெய்லி வேட்டுக்கிற வாசி கூட பேசிங்கிறீங்கன்னா நம்புவா நினைக்கிறீங்க? அப்போ எல்லாத்துக்கும் தகுதி யாரு? நான் அவனுக்கு நெருக்கமாகறேன். நெருக்கமாக இல்லைன்னா நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கணும். உங்களை பார்த்து யாருன்னா பொறாமப்பட்டா அவங்களுக்கு நம்ம ரொம்ப நெருக்கமாகறோம் அப்படி நினைக்கணும்.
என்னை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உனக்கு நான் நெருக்கமாகிறேன்னாக்கா பெஜர் ஆகிடுவாங்க. நம்ம என்ன ஆகிடும் தெரியுமா? பொறாமப்படுறோம், நம்ம டென்ஷன் ஆகிடுவோம். அங்கே தான் பிரச்சனை. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு. நமக்கு நாம டென்ஷன் ஆனா அதுவே அவங்க டென்ஷன் ஆகி செத்தாலும் செத்துட்டோம், அது அவங்க பிரச்சனை. ஆனால் நீ எப்படி இருக்கணும்? கூலாக இருக்கணும். புரியுதா? ஃபஸ்ட்டு உனக்கு எதிரி உங்கள் அம்மா தான். புரியுதா? அவங்க வெறும் பால் மட்டும் குத்தான்னு வச்சுக்கிறியா? அவளுக்கு என்னென்ன தெரியாதோ அதெல்லாம் குத்தா, தெரிஞ்சதை கற்று குத்தா நினைக்கிற. கூப்பிட்டு உங்கள் அம்மா கேள், உண்மையிலேயே உனக்கு கடவுள் தெரியுமான்ட்டு சொல்லுவா. இருக்குதுன்னு தான் சொல்லுவோம். பார்த்தலாமா?
நீங்க சொன்ன பிறகுதான் தெய்வத்துக்கு கடவுளுக்கு அந்த இதுக்கு எனக்கு
அதெல்லாம் அது நம்ம என்ன இப்போ நீங்கள் என்ன இப்போ பெருசாக சொல்லி என்ன தூரம் தான் பிளான் பார்க்குறீங்க. நான் கூட தான் இருக்க முடியும். கணக்காக நல்லா நீ நல்ல உண்டா, நீ சாப்பிட மாட்டேன்னா விட்டுருனா என்ன? அறிவெல்லாம் எங்கன்னா தூக்கி தூரம் போடுங்க, அது மேட்ரு இல்லை. இப்போ பிரச்சனை பொறாமை பண்ணுறாங்க, நம்ம என்ன பண்ணணும்? ஏன்
புறப்பட்டு தான்.
படுற அளவுக்கு வாழ்கிறோம். நம்ம பொறாமை படுற அளவுக்கு எப்படிங்கிறா கெத்தாகிறோம். பா நமக்கு ஒரு நாலு பேர் இருக்கிறதுனால ஒரு ஒருத்தையும் பொறாமப்படுவாங்க. அப்போ தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், கொஞ்சம் இறுக்கம் அதிகமாகும், நெருக்கம் அதிகமாகும். யாருன்னா தட்டி தூக்கிட்டு போறாங்கன்னு என்ன பண்ணுவாங்க? புரியலையா? எப்படி வாழணும் அப்போ? நம்ம சுத்தி நம்மளை பார்த்து எல்லாரும் பொறாமப்படுற மாதிரி வாழணும். அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிடுவா. என்ன சொல்றீங்க? அந்த அளவுக்கு வசதியா இருங்க. பொறாமப்பட்ட கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன் கடவுளே, நானே ஒரு அற்ப பதர், என்னை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வச்சுக்கிறேன், நான் ஒரு வேலைக்காவாத பீஸ், என்னெல்லாம் பார்த்து பொறாமப்படுறது. புரியுதா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.